சிலுக்கோட டான்ஸு, கவுண்டமணியோட காமெடி, இது ரெண்டு தான் பெரிய பலமாக இருந்தது படத்துக்கு. டிஸ்ட்ரிபியூட்டரும் தியேட்டருக்காரங்களே தயவு செய்து வந்து கதைக்கே சம்மந்தம் இல்லைன்னா கூட ஒரு சில்க் டான்ஸ் தனியாக எடுத்து வந்து ஆட் பண்ணி விடுங்க, படமே ரொம்ப முக்கியம் இருக்குமா, வந்து படம் பார்த்துங்க, சில்க் டான்ஸ் முடிஞ்சவொடனே எழுந்து போயிடுவாங்க. இது நடந்திருக்குது எண்பதுகளில். கேரளாவில் வந்து மோகன்லால் படத்துக்கு இதே போல் டிமாண்ட் ஆகுது, வந்து சில்கோடைய நடனம் தேவை அப்படின்னு இங்கேருந்து அங்கே கூப்பிடுறாங்க அவங்கள. என்னால் வந்து சென்னை தாண்டி கூடுவாஞ்சேரி வரைக்கும் கூட வர முடியாது, அவ்வளோ பேசி வேணா உங்கள் மோகன்லால் இங்கே வர சொல்லு அப்படின்னு அதே போல் வந்தார், நடிச்சு கொடுத்தாரு. அதான் சிலுக்கு.
இங்க ரஜினி கமல் அவர்களுமே வந்து அவங்க சில்க் கால் சீட்டுக்காக வெயிட் பண்ணாங்கன்னு சொல்றாங்க, அது உண்மையா சார்?
உண்மைதான். அப்போ வந்து ஒரு சிலுக்கு வந்து கடிச்சு தூக்கி கூட போடல, ஒரு பக்கம் வச்சிருந்தா ஒருத்தன் தூக்கின்னு ஓடிட்டான், ராக்கெட்டை தூக்கின்னு போயிட்டு அவன் ஒரு பக்கம் மூலையில் நின்று அப்போ இருந்த எண்பதுகளில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நூற்றி எழுபது ரூபாய்க்கு ஏலம் விட்டு அதை சம்பாரிச்சிட்டான். எண்பதுகள்லேருந்து தொண்ணூறு வரைக்கும் இத்தனை பேரையும் தூங்க விடாமல் செய்த ஒரு பெரும் புண்ணியவதி சிலுக்கு. சிலுக்கை கண்டுபிடித்த பெருமைக்குரியவர் மறைந்த நடிகர் இயக்குனர் வினு சக்கரவர்த்தி. அதை கடைசி காலம் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார், நான் சிலுக்கை வச்சு ஒரு படம் பண்ண போகிறேங்க.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ceyyaru balu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இன்னைக்கு நான் யாரை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம், இல்லை நாங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, தொண்ணூறுகளில் இவங்களுடைய கண்களுக்கு மயங்காதவர் யாருமே கிடையாது. கண்ணால் மயக்கக்கூடியவங்க, தன்னுடைய அழகால மயக்கக்கூடியவங்க அப்படின்னு பேர் வாங்கினவங்க silk smitha. silk smitha எங்கேருந்து வந்தாங்க, எப்படி திரை வாழ்க்கைக்குள்ள வந்தாங்க சார்?
உண்மையாகவே வந்து எண்பதுகள்லேருந்து தொண்ணூறு வரைக்கும் அத்தனை பேரையும் தூங்க விடாமல் செய்த ஒரு பெரும் புண்ணியவதி சிலுக்கு. அது வந்து நிச்சயம் சொல்லணும். சிலுக்குடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை என்பது ஒரு தெளிவில்லாமல் ஒரு மூன்று நான்கு கதைகள்லாம் சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ராஜமுந்திரி பக்கத்தில் ஆந்திராவில் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் வந்து சின்ன சின்ன நாடகங்கள் நடிச்சிருந்து அதன் மூலமாக வந்து தெலுங்கு சினிமாவில் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு வந்ததாக ஒரு தகவல். இன்னொன்று என்னென்னா, அந்த silk smitha விஜயலட்சுமி என்கின்ற அவங்க வந்து சென்னையில் வந்து இருந்தப்போ யாரோ ஒரு வீட்டில் வேலை செஞ்சிருப்போம். இடையில வந்து மாவு அரைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாவு அரைக்கிற மிஷினில் வந்து வேலை பார்த்ததாகவும் அங்கே வந்து சினிமா ஆட்கள் கண்டுபிடித்ததாகவும் இது ஒரு தகவல். அப்போதைய முன்னணி நாயகியாக இருந்த படாபட் ஜெயலட்சுமியோடைய டச்சப் கேலாக இருந்ததாக இன்னொரு இது விஷயம். இது மூணு எப்படின்னு தெரியல. ஆனால் இவரை கண்டுபிடித்த, சிலுக்கை கண்டுபிடித்த பெருமைக்குரியவர் மறைந்த நடிகர் இயக்குனர் வினு சக்கரவர்த்தி. அதை கடைசி காலம் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார், நான் சிலுக்கை வச்சு ஒரு படம் பண்ண போகிறேங்க, நான் தாங்க சிலுக்கை அறிமுகப்படுத்தினேன் அறிமுகப்படுத்தினேன்னு. விஜயகாந்த் வீட்டு பக்கத்தில் தான் அவருடைய வீடு இருந்தது.
அவர் சொல்லி சொல்லி இருந்த பிறகு ஒரு படம் கூட பண்ண போகிறேன்னு ஸ்கிரிப்ட்லாம் வந்தார். படத்துக்கு பேர் கூட வேலி காத்தான் அப்படின்லாம் கூட ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருந்தார். சிலுக்குக்கு நிறைய போர்ஷன்லாம் கொடுத்துருந்தாரு. அதை வந்து ஒரு பெருமையாக சொல்லிட்டு இருந்தார். ஒரு தெ தென்னிந்திய சினிமாவின் வந்து ஒரு கனவு கன்னியை நான் தான் கொண்டு வந்தேன்னு வண்டி சக்கரம் படத்தில் வந்து ஒரு சரக்கு விற்கிற பொண்ணாக வந்து இந்த முதல் படத்துலேயே வந்து அத்தனை பேரையும் வந்து கட்டி போட்ட பெருமை வந்து சிலுக்குக்கு சேரும். அதற்கு காரணம் என்னன்னா வசீகரமான கண்கள், அந்த உடல் மொழி, இதெல்லாம் தான் சிலுக்கு வந்து அப்படியே திரையுலகமே வந்து அவர் பக்கம் போக ஆரம்பிச்சது. அதான் விஜயலட்சுமின்ற பேரையே வந்து வினு சக்கரவர்த்தி தான் சில்க் ஸ்மிதான்னு மாற்றினார், சிலுக்குன்னு மாற்றினார். அதுக்கப்புறம் சுமிதா சேர்ந்து silk smitha ஆச்சு. தொடர்ச்சியாக நீங்கள் அந்த படத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து முன்னணி ஹீரோக்களுடைய படங்களில் வந்து குறிப்பாக அதிகம் ஐட்டம் சாங்ஸ், இந்த டான்ஸு ஆடுறதுக்கு அவங்க பயன்படுத்தப்பட்டார்கள். அப்போது அதை பார்க்கறதுக்குன்னே பெரும் கூட்டம் வர ஆரம்பிச்சது. வந்து சிலுக்கோட டான்ஸு, கவுண்டமணியோட காமெடி, இது ரெண்டும் தான் பெரிய பலமாக இருந்தது படத்துக்கு. டிஸ்ட்ரிபியூட்டரும் தியேட்டருக்காரங்களே தயவு செய்து வந்து கதைக்கே சம்மந்தம் இல்லைன்னா கூட ஒரு சில்க்கு டான்ஸு தனியாக எடுத்து வந்து ஆட் பண்ணி விடுங்க அப்படின்ற அளவு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு படத்துக்கு வந்து ஏதோ ஒரு படம், அதை சொல்லல, படமே ரொம்ப முக்கியம் இருக்குமா, வந்து படம் பார்த்துங்க சில்க் டான்ஸ் முடிஞ்சவொடனே எழுந்து போயிடுவாங்க. இது நடந்திருக்குது எண்பதுகளில். அப்படி ஒரு பெரும் பீக்கில் இருந்த ஒரு கனவு கண்ணி தான் silk smitha.
அ சில்க் ஸ்மிதாவுடைய டான்ஸ பார்க்கறதுக்காகவே அவங்க அந்த ஒரு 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 பாட்டாவது கண்டிப்பா படத்துல வச்சுன்னு ப்ரொடியூசர்ஸ் அலைஞ்சாங்க. மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்களே காத்திருந்தாங்க. அதுவும் கேரள சூப்பர் ஸ்டார் காத்திருந்தாரு அப்படிங்கிற ஒரு தகவல்லாம் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
உண்மை அது. ஏன்னா வந்து இப்போ அதாவது வந்து காலையில் ஆறு மணிக்கு கால் ஷீட் ஆரம்பித்து மிட் நைட் ஒரு மணி ரெண்டு வரைக்கும் மணி வரைக்கும் கூட, அதாவது வந்து கால் ஷீட் போய்கிட்டே இருக்கும். ஏவிஎம்மில் ஒன்று முடித்தா விஜயவாணியில், விஜயவாணியில் முடிஞ்சால் பிரசாத், பிரசாத்தில் முடிஞ்சால் சாரதா ஸ்டுடியோ, சாரதா ஸ்டுடியோவில் வந்து ஏஆர்எஸ் கார்டன், இப்படியா சுற்றி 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 ஒரு ஏரியாக்குள்ளேயே வந்து இந்த சென்னைக்குள்ளேயே அடுத்தடுத்த படப்பிடிப்பு. அது என்னென்னா சாங்ஸ் தான். அவ்வளோ படங்கள் அந்த காலகட்டங்களில் வந்து ஷூட்டிங் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது வந்து கேரளாவில் வந்து மோகன்லால் படத்துக்கு இதே போல் டிமாண்ட் ஆகுது. வந்து சில்கோடைய நடனம் தேவை அப்படின்னு இங்கேருந்து அங்கே கூப்பிட்றாங்க அவங்கள. என்னால் வந்து சென்னை தாண்டி கூடுவாஞ்சேரி வரைக்கும் கூட வர முடியாது, அவ்வளோ பேசி வேணா உங்கள் மோகன்லால் இங்கே வர சொல்லு அப்படின்னு அதே போல் வந்தார், நடிச்சு கொடுத்தாரு. அதான் சிலுக்கு, அதான் கட்ஸு.
அதே மாரி இங்க ரஜினி, கமல் அவர்களுமே வந்து அவங்க கா சில்க் கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. அது உண்மையா சார்?
உண்மைதான் வந்து. ஏன்னா வந்து சிலுக்கு எல்லா இப்போ நீங்கள் வந்து சிலுக்கு வந்து கேரக்டரோடு சேர்த்து ஒன்று பண்ண போகிறதுல ஒரு சில படங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு ஒரு டான்ஸுக்காக வெயிட், தனியாக கூட எடுக்கலாம். அது வந்து இவங்க கால் ஷீட் ரெடி, ஆனால் சிலுக்கு கால் ஷீட்டுக்காக வெயிட் வெயிட்டிங்கு. குறிப்பாக மூன்றாம் பிறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாங்லாம் எவர் கிரீன் விட்டு அதுக்காக வெயிட் பண்ணி சாங் வாங்கி பாலு மகேந்திராவும் கமலஹாசனும் வெயிட் பண்ணி இருந்துக்கிறாங்க. அப்படி ஒரு சிலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிரேஸ் இருந்தது. அதுதான்.
சார், அப்புறம் இவர் இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்கள் சிலுக்கு சுமிதாவை பத்தி புகழ்ந்து தள்ளியிருக்காரு அப்படின்லாம் சொன்னாங்க. அது எதன் காரணமாக? அதுவும் பாலு மகேந்திரா கிட்ட இருந்து இந்த புகழ் எப்படி இருந்தது?
ஆமாம், அது வந்து குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம மூன்றாம் பிறை படத்தில் வந்து சிலுக்குடைய நடனம் வந்து பொன்மேனி உருகுது, இந்த சாங் வந்து சூப்பர், இன்னைக்கு வரைக்கும் ஹிட்டு.
இன்னைக்கு வரை ஹிட்டு தான் சார்.
அதனுடைய இளையராஜாவுடைய பங்களிப்பு அதில் இருக்குது, கமலஹாசனுடைய நடனம் இருக்குது, ஒளிப்பதிவு இருக்குது. அதையெல்லாம் தாண்டி சிலுக்குன்ற அந்த ஒரு பேருக்கு அந்த சாங் வந்து இன்றைக்கி எவர்கிரீன்னு தென்னகத்து மேர்லின் மன்றோ அப்படின்னு ஒரு திராவிடத்து மேர்லின் மன்றோ, சாரி ஆமாம் திராவிடத்து மேர்லின் மன்றோன்னு ஒரு பட்டத்தை கொடுத்தார் பாலுமகேந்திரா. ஒரு அவர் வந்து ஒரு அவர் வந்து ஒரு யூனிக்கான ஒரு முகம் இருந்தால், ஒரு மாநிறமான ஆட்கள் இருந்தால் பாலுமகேந்திராவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு இறைச்சோர்களாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, விஜய் சேதுபதியை முதல் ஃபோட்டோகிராஃபி அவர் தேடிட்டு இருக்கும்போது ஏதோ அவரை பிடிச்சி போச்சு, நீங்கள் வான்னு சொல்லி அவரோட கேமராவில் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருக்காரு. அப்போ வாய்ப்பு தேடி இருந்துக்கிறார் இவர். அவருக்கு ஏதோ ஒன்று தோணும் இல்லைங்களா, அது ஒரு கலைஞனுக்கான ஒரு சில ஒரு சொல்லுவாங்க, இந்த விஷயம் வந்து இவங்ககிட்ட இருக்குதுன்னு அவங்களுக்குள்ள ஒரு கண்டுபிடிக்கிற ஒரு விஷயம் வரும். அது மாதிரி சிலுக்கை வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் அவ்வளோ படங்கள் எடுத்திருக்காரு அவர். அதை தாண்டி அதிகம் எடுத்தது வந்து இப்போ இருக்கிற சில்க்ஸ் ரவி. ஒரு காலத்தில் வந்து கொடிகட்டி பறந்த ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் சில்க்ஸ் ரவி, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. அவர் தான் வந்து பாலுமகேந்திரா சார் வந்து ரவி கேமராவை கொடுங்கன்னு சொல்லி வித வித விதமாக எடுத்து சிலுக்கே பார்த்துட்டு, சார் நான் என்ன சார் இவ்வளோ அழகான, ஏம்மா நீங்கள் அழகு தான் கூடுதல் அழகாயிட்ட அப்படின்லாம் சொல்லி இது பண்ணிடு. இதை தாண்டி நீங்கள் அந்த பொன்மேனி உருகுதே அப்படின்ற பாடல் அசோக்குமார் தான் அந்த படத்துக்கான கேமராமேன் நினைக்கிறேன். அசோக்குமார் இந்தியாவின் தலை சிறந்த கேமராமேன். அவர் வந்து சிலுக்க வச்சு அன்று பெய்த மழைன்னு ஒரு படமே எடுத்தார், கதையின் நாயகியை வச்சு. அந்த படம் வந்து அது பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளான படம் வந்து அந்த படம் ஏன் ஓடலன்னு தெரியல.
சார், குறுகிய காலத்துல நானூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல நடிச்ச சில்க் ஸ்மிதாவை பாரத பிரதமர் அவர்களே யார் அவங்க அப்படின்னு கேள்வி கேட்டதா இருக்கு. அதெல்லாம் உண்மையா?
உண்மை.
அப்புறம் வந்து அவங்க சாப்பிட்டு போட்ட ஆப்பிளுக்கு ரசிகர்கள் அடித்துக்கிட்ட அனுபவங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம். அவங்க ஏதோ ஒரு ஒரு ஆப்பிளையோ ஒரு இதுவே வந்து கடிச்சு ஒரு அவுட்டோரில் வந்து போடுறாங்க. அதை போட்டோன்னே அப்போல்லாம் அவுட்டோரில் வந்து கூட்டம் ஜே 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 நிற்கல. சிலுக்க பார்க்கறதுக்காகவே உங்களுக்கு அப்போல்லாம் கேரவன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ட்ரெஸ் ஏதாவது மாற்றணும்னா நாலு பேர் வந்து சேலையை இப்படி பிடிச்சிப்பாங்க. அதுக்குள்ளே போய் இவங்க போய் ட்ரெஸ்ஸு சே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது இந்த மாதிரி. இல்லைன்னா வந்து அவுட்டோர் யூனிட் வண்டி இந்த இதெல்லாம் ஏற்றிக்கணும், சாமான்லாம் ஏற்றி வரும் பாருங்க, இந்த சாப்பாடு இது, அப்புறம் ஜென்ரேட்டர் வண்டி, இதெல்லாம் போய் அதில் பெரிய வசதி இருக்காது, அதுவே கொஞ்சம் இடுக்காக இருக்கும். அப்படின்பொழுது இவங்கெல்லாம் சுற்றி இந்த டான்சர்ஸோ அல்லது அசிஸ்டண்ட்டுங்களாம் வந்து ஒரு சேலை மாதிரியான ஒரு தடுப்பில் வந்து இவங்க அந்த இடத்துல மாற்றிப்பாங்க. இது எல்லாம் பொதுமக்களுக்கு மத்தியிலே தான் நடக்கும். அப்போ வந்து ஒரு சிலுக்கு வந்து கடிச்சு தூக்கி கூட போடல, ஒரு பக்கம் வச்சிருந்தா ஒருத்தன் தூக்கி ஓடிட்டான்.
ஒரு ஆப்பிளை தூக்கின்னு போயிட்டு அவன் ஒரு பக்கம் மூலையில் நின்று அப்போ இருந்த எண்பதுகளில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நூற்றி எழுபது ரூபாய்க்கு ஏலம் விட்டு அதை சம்பாரிச்சிட்டான்.
சிலுக்கு கடிச்சு வச்ச ஆப்பிளே ஏலத்துக்கு விடுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கிரேஸ் இருந்தது ஏன் சார்?
என்னென்னா அம்மா சிலுக்கு கடிச்ச ஆப்பிள்னா சும்மாவா அது? அப்படி இல்லை. எதுக்கு சொல்ல வரோம்னா ஒரு கிரேஸ், ஒரு கதையின் மீது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து எல்லாம் டிரான்ஸ்பரன்சி ஆகிடுச்சு. இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. இப்போ சினிமா இப்படி தான் எடுப்பான், இவங்கெல்லாம் வந்து அரிதாரம் பூசிட்டு சும்மா நடிக்கிறாங்க, நேரில் இப்படி தான். உங்களுக்கு எப்போ வந்து இதுல கேமரா முன்னாடி பேட்டி கொடுக்க ஆரம்பித்தாங்களோ அப்பயே அந்த பிம்பம்லாம் உடஞ்சி போச்சு. வில்லனை வந்து நிஜத்தில் வில்லன் நினச்சிருந்ததெல்லாம் போயிடுச்சு. சினிமாவில் நல்லவன் நினச்சிருந்தவங்களாம் இவன் வேற ஒரு முகம் இருக்குதுன்னு நான் பேசும்போதே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை போல தான் வந்து அப்போ அதெல்லாம் இல்லாத காலகட்டத்தில் சிலுக்கை வந்து கனவு கன்னியாகவும் அவ கடிச்சு வச்ச ஒரு ஆப்பிள் வந்து அப்படி ஒரு அதை ஒரு பொக்கிஷமாகவும் தூக்கிட்டு போன இந்த காலம் என்னென்னா இந்த சினிமா தான். அதை தாண்டி சிலுக்கோடைய அந்த கவர்ச்சிகரமான அந்த வசீகரமான பார்வை, அந்த ஏதோ ஏதோ ஒரு விதத்தில் அவங்க டிஸ்டர்ப் பண்ணுது. இன்னொரு ஒரு புது தகவல் உங்களுக்கு சொல்கிறேன் நான். சினிமா ப பத்திரிகையாளர் ஒருத்தர் இருந்தார். அவர் இல்லை இப்போ, அவர் பேர் வந்து சங்கர் கணேஷ். அவர் சிலுக்குக்காகவே ஒரு பத்திரிகை நடத்தினார். பத்திரிகை தலைப்பு சிலுக்கு. அவர் நாங்கள்லாம் அன்போடு தாத்தான் அப்படின்னு கூப்பிடுவோம் அவரை. எல்லாம் அவர் வந்து அருமையான தங்கமான மனிதர். அவர் பத்திரிகையாளராக இருந்து ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராக இருந்து கொஞ்சம் பிஆர்ஓவாக இருந்தவர். அவர் சிலுக்குக்காக ஒரு பத்திரிகை நடத்த அவர் சொல்லுவார், ஏ ஆறு கனவு கண்ணிடா அப்படின்னுவார். அவர் வந்து அப்படி ஒரு எல்லாரையும் கவர்ந்த ஒரு நடிகை வந்து silk smitha.
அ தன்னுடைய அழகால, வசீகரத்தால பலர கிறங்கடித்த இந்த silk smitha மது போதைக்கு அடிக்ட் ஆனாங்க. போதையில மூழ்கி போனாங்க. பாதை மாறி போனாங்க அப்படிலாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
சார் அது வந்து நம்ம சிலுக்குன்னு மட்டும் எடுத்துக்காம உங்களுக்கு வந்து பணம் இருக்குது, புகழ் கிடைக்குது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நிம்மதியே இல்லாத உழைப்பு உழைப்பு நடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படின்போது சுற்றி தன்னை சுற்றி யாரும் இல்லை, சுற்றி இருக்கிறவங்க பூரா போலியான ஆட்களாக இருக்காங்க, நம்மளை ஏமாத்துறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா கழுகு கண்ணில் செக்ஸ் பார்வை பார்க்குறானுங்க, இன்னொரு பக்கம் நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது அதை அடிச்சு போனான்னு கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிஜமான அன்பு கிடைக்கல, வரவங்க பூரா பொய்யா தான் நடிக்கிறான். நம்மளை வந்து உடலை வந்து ஒரு வியாபார பொருளாக வச்சு இங்கே காட்சி எடுக்கப்படுது. அரைகுறை ஆடையோடு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கும். எந்த பெண்ணுக்கும் அந்த மாதிரியான ஒரு ஆசை வரவே வராது. செட்டில் அவ்வளோ பெரிய அவுட்டோரில் ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அது மேலே ஒரு டவல் போட்டிருந்தா கூட சரி, ஒரு என்னதான் சொன்னாலும் ஒரு அந்த கூச்சம் கொஞ்ச நேரம் மறைஞ்சு போனால் கூட உள்ளுக்குள்ளே இருக்குதுல்ல ஒரு பெண்மை தானே, ஆயிரம் தான் இருந்தாலும். ஒருவேளை நம்ம இந்த துறைக்கு வராமல் இருந்து நம்ம அப்பா அப்பா நல்லா படிக்க வச்சுருந்தா, நாம் வந்து ஒரு group one group two exam எழுதியிருந்தா, இல்லை ஒரு ஆஃபீஸர் ஆகியிருந்தா எல்லா மனசும் உள்ளே வந்திருக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே. அந்த வெறுப்பினுடைய உச்சம், யாரும் பின்னணி பேக்ரவுண்ட் யாரும் இல்லை, வரவன் பூரா ஏமாத்தல்காரனாக இருக்கிறான். அதனுடைய தனக்கு வந்து படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. அதுக்கு ஒரே ஒரு நிம்மதி என்னன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் வந்து மது குடிக்கிறதுனால வந்து பெரிய இதுவாகுதுன்னா அந்த காலகட்டத்தில் அது வந்து ஒரு ச ஒரு ஆண் குடிக்கும்போது பெண் குடிக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் விவாதம்லாம் வருது. இதை தாண்டி சிலுக்குக்கு வந்து அந்த கொஞ்ச நேரம் ஒரு மூணு மணி நேரம் தூக்கத்திற்கு அது பெரிய உதவியாக இருந்தது. அதுவே காலப்போக்கில் வந்து அதுக்கு ஒரு அடிக்டும் ஆனது உண்மைதான். ஏன்னா சாவித்திரி கதை மாதிரி தான் இது. ஒரு விதத்தில் சாவித்திரி வந்து ஓவராக அதிகமாகி அதே கதை தான் சாவித்திரிக்கு வந்து தன்னை சுற்றி உள்ளவர்கள் அத்தனை பேரும் திரும்ப திரும்ப ஏமாத்துறாங்கன்னா அப்படியே சிலுக்குக்கு நடக்குது இது. அதனால் வந்து அவங்கள வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு இது பண்ணிக்கிறதுக்கு அதை வந்து மருந்தாக எடுத்துக்க வேண்டியவங்க வந்து அதுக்கு வந்து அடிமையாகிறாங்க வந்து. அதுதான்.
கண்டிப்பா சார். silk smitha கூட ஒரு சிறிய நட்பு வட்டாரம் தான் இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. silk smitha அவர்கள் சிவாஜி கணேசனை அவமானப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையா சார்? அங்க என்ன நடந்துச்சு ஆக்சுவலி?
இல்லை, அது வந்து என்னென்னா அதுக்கு வந்து முதல்ல வந்து அப்போல்லாம் பிரிண்ட் மீடியா இருந்த காலகட்டத்தில் நான்லாம் படித்த இதுதான் வந்து கொந்தளிச்செல்லாம் கொந்தளிச்சாங்க வந்து. சிவாஜி நடிச்சுக்கிட்டு இருக்க படம் பேர் கூட இதில் ஒரு படத்தில் வந்து இவங்க வந்து ஒரு டான்ஸ் ஆடுறதுக்காக கமிட் ஆகிருந்தப்போ அப்போ செட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்க உட்காந்துருந்துக்கிறாங்க. ஒரு மாதிரி இப்படி காலை கால் மேலே போட்டுன்னு உட்காந்துருந்தேன். இப்போ சிவாஜி செட்டுக்குள்ளே வராங்கன்னா சிங்கம் வரா மாதிரி இருந்து அப்படியே செட்டே அலறும், ஓடுவாங்க, இது பண்ணுவாங்க, அப்படியே அமைதியாகிடுவாங்க. வராருன்னா அப்படியே வரும்போது அவரும் வரும்போது ஒரு கர்ஜத்து கர்ஜனையோடய வராரு. என்னையா என்ன நடக்குதுடா இங்கே ஏதுடா அப்படின் போது வாங்க உட்காருங்க பண்ணோன்னே அப்படி அப்படி ஓர கண்ணில் பார்த்து போனால் இந்த பொண்ணு மட்டும் அப்படியே கால் மேலே அது போய் சில பேர் சொல்கிறாங்க, சார் வந்துட்டாரு, சிவாஜி சார் வந்துட்டாருன்னா கம்முன்னு உதுவாகல. இது அங்கிருந்த யூனிட்டில் இருந்தவர்கள்லாம் வெளியே தகவலை கசிய விடுறாங்க. அப்போ மீடியாக்கள் வருது, மீடியாக்கள் எழுத ஆரம்பிக்கிறாங்க, கொந்தளிக்கிறாங்க. நடிகர் திங்களை எங்கே நீ வந்து ஒரு பாட்டுக்கு க கவர்ச்சி நடனம் ஆடுற, நீ எங்கே நடிகர் நடிகர் திலகத்துக்கு மரியாதை கொடுக்க மாட்டியான்னு சிலுக்கு அப்போ தான் ஒரு விஷயத்தை வந்து ஓப்பனாக சில பத்திரிகை நண்பர்கள்ட்ட சொல்கிறாங்க. நான் அன்றைக்கி போட்டிருந்த ட்ரெஸ்ஸு வந்து மோசமான ஒரு காஸ்டியூமு, அவ்வளோ பெரியவர் அவர் எதிர்க்க வந்து எழுந்து நின்னா இதுவாகும், அவர் வரப்போகிறாருன்னு முன்கூட்டியே தெரியல, தெரிஞ்சிருந்தால் அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு டவல் மாதிரியோ ஒரு போர்வை மாதிரியோ ஒன்று போத்திக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு ரொம்ப கூச்சமாயிடுச்சு. அவர் இதுவும் பண்ண அவரை பார்த்துட்டா எழுந்துக்கணும், அது பார்க்காமலே இருந்துட்டா திமிர் பிடிச்ச பொண்ணாவே நான் ஆகிட்டு போகிறேன், இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் அப்படின்னு சொன்ன பிறகு தான் வந்து சிவாஜிக்கே இது தெரியும், செட்டுக்கே தெரிய வந்து ஓ இப்படிலாம் இருந்திருக்கா, ஏன் ஏன் அந்த பொண்ணு கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் போத்திருக்கா, இன்னும் பெரிய ட்ரெஸ்ஸாக கொடுக்க வேண்டியதுதானே அவருடைய பாணியில் வந்து கிண்டல் பண்ணிட்டுலாம் போயிருக்காரு வந்து. இதுதான் வந்து நடந்தது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மறி மறி வேறு விதமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
silk smitha வந்து ஒரு ஆண் போல வந்து கம்பீரமானவர் அப்படிலாம் சொல்லப்பட்டுச்சு. இருப்பினும் அவங்க தற்கொலை பண்ணி இறந்து போனாங்க அப்படிங்கிற செய்தி எல்லாருக்குமே தெரியும் சார். கடைசி காலகட்டங்களில் என்னதான் நடந்தது சில்க் ஸ்மிதாவிற்கு?
சில்க் ஸ்மிதாவுடைய வீடு வந்து இப்பொழுது வடபழனி பஸ் ஸ்டாண்டு இருக்கு இல்லைங்களா, அது பின்புறம் உள்ள குமரன் காலனி. அந்த சமயங்களில் குமரன் காலனி வந்து டெவலப் ஆகிட்டு வர ஒரு பகுதியாக இருந்தது. அப்போ வந்து நான் ஒரு தடவை பாக்கியராஜ் அவர்களை சொல்ல பேட்டி எடுக்கும்போது ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கினப்போ குமரன் காலனியில் இடம் வாங்குங்கன்னு சொன்னாங்களாம். அந்த பனைமரம் இருக்கிற ஏரியாவில் ஏங்க நான் இடம் வாங்குறது, அப்படி ஒரு பணம் ஜாலியாக இருந்திருக்குது அது.
அடப்போங்க அப்படின்னு சொல்லி அவர் போய் கொண்டு போயிட்டாரா. நேற்றுக்கு நான் வாங்கியிருந்தேன்னா நீ நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்படி ஒரு டெவலப்மெண்ட் ஏரியா இப்போ நம்ம வண்டலூர் இது மாதிரி ஆகிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி ஏரியாவில் இவங்க ஒரு பங்களா கட்டி அதில் இருந்தப்போ வந்து ஒரு மருத்துவர் பழக்கமாக வர்றாரு, ஒரு டாக்டர் ஒருத்தர் பழக்கமாக வர்றாரு, பாபுன்னு பேர். அந்த டாக்டரை வந்து இன் சிலுக்கு வந்து பயங்கரமாக நேசிக்கிறாங்க. என்ன காரணம்னா இருக்கிறவன் பூரா போலியாக இருக்கிறான், தனக்கு ஒரு அன்பான ஒரு ஆள் கிடைக்கிறாரு, டிரான்ஸ்பரன்சியாக நடந்துக்கிறாரு, கரெக்டாக பேசுகிறாரு, உண்மையிலே தன்னுடைய காசுக்கோ வேறு விஷயத்துக்கோ அவர் ஆசைப்படலை அப்படின் போது அவர் கூட வந்து கிட்டத்தட்ட லிவிங் டுகெதராக இருக்காங்க. இவங்க இருக்கும் பொழுது அந்த டாக்டருடைய மகன் வந்து சிலுக்க ஒரு தலையாக லவ் பண்ணுறான். இதில் தான் வந்து இவரை வந்து தன் கணவராக நினைக்கும் போது அவருடைய பையனை, அதாவது அதுக்கு முன்னாடி முதல் பொண்டாட்டிக்கு பிறந்தவங்க, அவனையும் மகனாக தான் பார்க்குது சிலுக்கு. அவன் வந்து காம பார்வையோடு தான் பார்க்குறான். அவனுடைய கொஞ்சம் தொந்தரவுகள்லாம் அதிகமாகுது. இந்த டாக்டர் அந்த காதலன் வந்து கண்டுக்க மாட்டேன்றாரு. இது கொஞ்ச நாள் மன உளைச்சல் ஏற்படுத்துது. அந்த மன உளைச்சல் வந்து வேற மாதிரி ஆகி பழைய பிரச்சனைகள்லாம் இதுவாகி திடீர்னு என்ன காரணமே தெரியாமல் இது வந்து இதுதான் காரணமாக இருக்குன்னு வந்து பேசுறதுக்கு காரணம் இறந்து போன அந்த சிலுக்குக்கு தான் தெரியும். தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஒரு மாலை செய்தியில் தான், மாலை அப்போ மாலையில் வந்து இந்த மாதிரி எனக்கு கிடையாது, போஸ்டராக வந்து விழுது. அதுக்குள்ளே தகவல் வந்துடுச்சு, வாழி வழியாக லேண்ட்லைன் மூலிமா வந்து தகவல் வந்துச்சு. எப்போவுமே வந்து மா மாலை பேப்பரில் வர செய்தி தான் வந்து silk smitha கனவு கண்ணி silk smitha தூக்கிட்டு தற்கொலைன்னு உடனே கூட்டம் பறக்குது. ஒரு பக்கம் அந்த பக்கம் குமரன் காலனியாக தான் இப்போ தனலட்சுமி காலனின்னு இருக்கும், அங்கே ஒரு கூட்டம். அதுக்குள்ளே வந்து பாடி எடுத்துக்கின்னு ராயப்பேட்டை ஜிஹெச்சுக்கு போயிடுறாங்க. ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கி போட்டு வச்சு வச்சுக்கிறாங்க அந்த அந்த பாடியை. அதாவது ஒரு இந்திய சினிமாவையே ஆட்டி படைத்த ஒரு பிரதமரே யார் சிலுக்குன்னு கேட்ட அந்த ஒரு மகா நடிகை, ஒரு கவர்ச்சி பேரழகி பார்த்தீங்கன்னா இந்த உடலில் வந்து காற்று இல்லைன்னும் போது அப்படியே கிடக்குது வந்து. அது எல்லாம் அந்த ஏதோ பார்க்குற சிலுக்கு இதுதானா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் அடித்து விரட்டுறாங்க, லட்டி சார்ஜெல்லாம் நடக்குது. அப்புறம் வந்து யாரோ வந்து பார்த்துட்டு வெளியே மேலே எடுத்து ப்ரெஷர், யோ ஏன் ஏன் அப்படி போட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்து அனுப்புங்க அப்படின்போது அந்த சாவு கூட பெருமளவில் யாரும் வரல. அதுதான் சோகத்திலும் சோகம், பெரும் சோகம்.
தன்னுடைய வசீகரத்தால் லட்சக்கணக்கான ரசிகர்களை வச்சிருந்த ஒருத்தவங்க ஒரு அநாத பிணம் போல கிடந்தாங்க அப்படிங்கிற செய்தி இன்றளவுக்கும் அவர் ரசிகர்களை வந்து ஓரளவுக்கு சோகமடைய தான் செய்யுது சார். இருப்பினும் இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு அவங்க இறந்து, ஸ்டில் silk smitha எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு நபராக இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன ஒற்றை வரியில?
ஒரே ஒரு இதுலேருந்து அவங்களுடைய காந்த கண்ணழகு தான். அதை மீறி பண் எல்லாருமே அந்த கண்ணை ஒருத்தன் ஏன் கண்ணை பார்த்து பேசுங்கன்றாங்க இல்லைங்களா, அதுதான் கண்ணை பார்த்து பேசும்போது எல்லாமே தெரிஞ்சிடும். அந்த கண், அந்த குழந்தை மாதிரி ஒரு பேசுகிற அந்த பேச்சு, இதெல்லாம் தான் சினிமா வந்து சினிமா ரசிகர்கள் வந்து அப்போ அப்போ அவ்வளோ ஒரு ரசிகர்களை வந்து கட்டி போட்டது வந்து சில்க்குக்கு அதான் காரணம்.
அதனால தான் அவரை திராவிட பேரழகி அப்படின்லாம் பட்டம் கொடுத்துருக்காங்க சார்.
ஆமாம்,
இறந்து இத்தனை வருடங்கள் ஆனாலும் silk smitha இன்றளவும் நைன்டிஸ் கிட்ஸில் டூ கே கிட்ஸ் மத்தியிலையுமே தெரியப்பட வேண்டிய நபராக தெரிஞ்சிருக்காங்க எல்லாருமே. அந்த நபரை இந்த நேரங்களில் இவ்வளோ விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.